Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு சேமிப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். என்ன வாங்கியிருக்கேன், அது என்ன விதமான சேமிப்பு, என்ன சேமிக்க போகிறேன், எவ்வளோ சேமிக்க போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ மூலமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இது பார்த்த உடனே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் என்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது. இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து நான் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு தான் வந்து போட்டிருந்தேன். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஏன்னா ஓப்பன் இப்போ தானே பண்ணுறோம். ஆனால் அவங்க அனுப்பியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட்க்கான இது வந்து வந்திருக்கு. இதை வந்து நான் கண்டினியூ பண்ண போகிறேன்னா இல்லை ரீப்ளேஸ் பண்ண போகிறேன்னா அப்படிங்கிறத ஃப்யூச்சர் வீடியோஸில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதலான அமௌண்ட்டு சேமிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒன் ஆர் டூ டேஸ் வந்து திங்க் பண்ணிவிட்டு இதை வந்து நம்மளால் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கண்டிப்பாக அதை பற்றி ஒரு வீடியோவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இப்படியும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் நம்ம வந்து பண்ணும் பொழுது இந்த மாதிரி மிஸ்டேக்ஸும் வந்து நம்மளுக்கு நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஃபிஃப்டி தௌசண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலான அமௌண்ட்டாக தெரியுது. அதனால் இதை கண்டினியூ பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வுட்டில் வாங்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இது வந்து வேண்டாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் வந்து இதுக்கு முன்னாடி நான் வந்து என்னோடய பையனுக்காக ஒன்று வாங்கியிருந்தேன். அது நல்லா தான் இருக்குது. அவனும் இன்ட்ரெஸ்ட்டாக அதில் சேமிக்கிறான். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹோல் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நோட்டு போடுற மாதிரியும், இது வந்து இன்னொரு நோட்டே வந்து கொஞ்சம் ரோல் பண்ணி போடுற மாதிரி நல்ல ஒரு ஆப்ஷன் வந்து நல்லா தான் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இயர்லி இயர்லி சேஞ்ச் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷன் அப்படிங்கிறதுனால இது வந்து ப்ராடக்ட் வந்து வேண்டாங்கிற மாதிரி சொல்லியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். பட் வந்து இது எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் அப்படின்னு தோணுது. அப்படிங்கிறதுனால தான் நான் இதை வந்து திரும்பவும் வாங்கியிருக்கேன். இது ஒரு உண்டியல். இது வந்து எனக்கான உண்டியல் வந்து நான் வாங்கியிருக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி இன்னொரு உண்டியல் வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய பொண்ணுக்காக வாங்கியிருக்கிறேன். இது எப்படி அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியலை. பார்ப்போம் எப்படி அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாவே இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து கோட்டிங்லாம் கொடுத்து கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இது பார்த்திங்க அப்படின்னா கரெக்டான இதுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அதாவது என்னோடய பொண்ணுக்கு வந்து டென் தௌசண்ட் ருபீஸ் வந்து சேவ் பண்ணுறதுக்கான ஒரு உண்டியல் தான் வந்து ஆன்லைனில் வந்து போட்டிருந்தோம். பட் வந்து இது கரெக்டாக வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மாறி வந்திருக்கு. இது வந்து டென் டென் தௌசண்ட், இது வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் போட்டிருந்தோம். ஃபிஃப்டி தௌசண்டாக ரீப்ளேஸ் ஆகிருக்கு. பார்ப்போம். இது பார்த்திங்க அப்படின்னா இந்த உண்டியலில் வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். மண் உண்டியல் வாங்கி கொடுத்து அவங்களுடைய பர்த்டே அன்னைக்கு வந்து பர்த்டே வரைக்கும் சேமிக்கிற மாதிரியான சேமிப்புகள் வந்து பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி தான் இந்த வருஷத்துக்கு பர்த்டே அன்னைக்கு நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா அடுத்த பர்த்டே வரைக்கும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதில் சேமிப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதில் வந்து அமௌண்ட் எவ்வளோ சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. தெரியாமலே மண்ணுண்டியில் சேமிப்போம். அது ஒரு நல்ல ஒரு சர்ப்ரைசிங்காகவும் கொஞ்சம் நல்லாவுமே இருந்துச்சு. பட் இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இன்னும் இன்ட்ரெஸ்ட், அதாவது நம்ம வந்து இவ்வளோ சேமிச்சிட்டோம், ஐயாயிரம் சேமிச்சிட்டோம், ரெண்டாயிரம் சேமிச்சிட்டோம், ஆயிரம் சேமிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கூடுதலாக சேமிக்கிறதுக்கான ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வருஷம் இதை வந்து நான் என்னுடைய பொண்ணுக்காக பர்த்டேக்கு வந்து வாங்கியிருக்கேன். அதை வந்து நான் கிஃப்ட் பண்ணியிருக்கேன். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நெக்ஸ்ட் இயரில் எவ்வளோ சேமிக்க முடியுதோ அதை வந்து சேமிக்கிறதுக்கான அதை வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு அமௌண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து போட போகிறாங்க. என்ன அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். என்னங்க எடுத்த உடனே ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் போடுறீங்க, அவ்வளோ அமௌண்ட் வச்சுருக்கீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா அவங்க பர்த்டே அன்னைக்கு அவங்களுடைய தாத்தா இருக்காங்க இல்லையா, அதாவது என்னோட அப்பா, அவங்க வந்து வந்திருந்தாங்க. அப்போ வந்து என் பொண்ணுக்கு வந்து கிஃப்ட் பண்ணாங்க. அந்த அமௌண்ட்டை தான் இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து போட போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா இதில் வந்து இந்த இதில் டே இது வந்து அமௌண்ட்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து என்ன போடுறோமோ அதை வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த இடத்துல சேமிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து மென்ஷன் ஆயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபைவ் ஹண்ட்ரடை வந்து நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு அழகாக என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இந்த அமௌண்ட்டை இதில் நம்ம ஃபஸ்ட்டு அமௌண்ட்டாக சேமிச்சிடலாம் அப்படின்னு. சாரி, இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. இப்போ வந்து ஓகேவாயிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு அமௌண்ட் வந்து நான் சேவ் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை நான் ஓப்பன் பண்ணலை. ஏன் ஓப்பன் பண்ணலை அப்படின்னா இதுவே வச்சுக்கலாமா இல்லை இதை வந்து ரீப்ளேஸ் பண்ணலாமா அப்படின்னு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்குது. அதனால் இதில் வந்து நான் பிரிக்காமல் அப்படியே வச்சுருக்கேன். நான் வந்து இதையே கண்டினியூ பண்ண போகிறேனா இல்லையா அப்படிங்கிறத பார்க்குற வியூவர்ஸ் வந்து நினைக்கலாம். இந்த small amounts become a big savings அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு பா பாசிட்டிவிட்டியை கொடுக்குது, மோட்டிவேஷனை கொடுக்கும். நீங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வாங்கி காசு போட்டு செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. இதை பார்த்தோன்னே எதுக்கு இவ்வளோ செலவெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சிலர் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட், அதாவது ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் இது வந்து இதோட ஒர்த்தே இருக்குது. நம்ம வந்து பத்தாயிரரூபா இருபதாயிரரூபா ஒரு சேமிப்புக்காக நம்ம வந்து ஒரு நூறுரூவா செலவு பண்ணுறதுல தவறில்லை அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி ஒரு உண்டியல் வந்து இந்த வருஷம் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். இந்த உண்டியல் வந்து எதுக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் தீபாவளியில் நம்மளுக்கு வந்து செலவுக்காக சேமிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். அதாவது ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் அந்த ரேஞ்சுக்கு சேமிக்கலாம்னு பார்த்தேன். பட் வந்து இது ஃபிஃப்டி தௌசண்டாக வந்திருக்கு. அதனால் இதை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தெரியலை. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக சொல்கிறேன். பார்க்குற வியூவர்ஸ் வந்து இந்த மாதிரி உங்களுடைய தேவைகள், அதாவது ஏதாவது ஒரு வீட்டுக்கு ச வாங்குற பொருளாக இருக்கலாம், அல்லது வந்து உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது தேவைகள் இருக்குது, இல்லை மணியே வரணும் கிடைக்கணும், அதாவது பர்த்டேவுக்கு, வெட்டிங் டேக்கு, குழந்தைங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கு, நம்மளுடைய பர்த்டேக்கு, இல்லைனா நியூ இயருக்கு, இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸில் தீபாவளியில் நம்ம கையில் வந்து கொஞ்சம் கேஷ் இருக்கணும், ஏதாவது ஒரு தேவைகளுக்காக சேமிக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த மாதிரி நம்ம வந்து சின்னதாக ஒரு அமௌண்ட்டை போட்டு ஒரு உண்டியல் வாங்கி சேமிக்க ஆரம்பித்தோன்னா கண்டிப்பாக நம்மளை பார்த்து நம்மளுடைய குழந்தைகளும் அதை கற்றுக்கிட்டு சேமிப்போட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.